Chidambaram நடராஜர் கோயிலில் சூப்பரான கொலு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம சிதம்பரம் போயிருந்தாங்க. அப்படியே நடராஜர் கோயிலை பார்த்துட்டு வரலான்னு போனோம். நம்ம ஊர் பைபாஸ் ஃபுல்லாவே ஆடும் மாடும் தாங்க போயிட்டு இருக்கு. அவ்வளோ ஆக்சிடென்ட். அதனால கோயில் பக்கத்தில் கார் பார்க் பண்ணவே இடமே இல்லைங்க. அங்கேயும் இங்கேயும் வெயிட் பண்ணி காரை பார்க் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளே போனால் ரொம்பவே அமைதியாக அழகாக இருந்தது. கிட்டத்தட்ட பல மாசங்களுக்கு பிறகு கோயிலுக்கு வந்தோம். கோயிலில் வந்து ஒரே இடத்துல இருந்து நான்கு கோபுரங்களை தரிசனம் பண்ணிட்டு அடுத்து இந்த அழகான குளத்தை பார்த்தோங்க. நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம நடராஜர் கோயில் தீர்த்தத்தை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் இந்த கோபுரத்தோட அந்த நிழல் தண்ணியில் படுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து கோயிலுக்குள்ளே போய் கொலுவை பார்க்கலான்னு தான் போனோம். ஏன்னா வருஷம் வருஷம் சூப்பராக வைப்பாங்க. இந்த வருஷமும் போய் பார்க்கலான்னு பார்த்தா கூட்டங்க. மொபைலில் சரியாக வீடியோவே எடுக்க முடியலைங்க. அவ்வளோ லைட் டெக்கரேஷன் போட்டு ஒன்றுமே தெரியல. ஜூம் பண்ணாதான் சிலைகளே தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட படிகளில் நூற்றுக்கணக்கான சிலைகளை வச்சு சூப்பராக கொலு ரெடி பண்ணியிருந்தாங்க. உச்சியில் நம்ம நடராஜர், கிட்டத்தட்ட எல்லா சாமி சிலைகளும் அதில் இருக்கும் போலங்க. பாருங்க எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு. அவ்வளோ மக்கள் பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. வருஷம் வருஷம் நடராஜர் கோயில் இப்படி சூப்பராக வைப்பாங்க. அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையும் இந்த கொலுலாம் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க அங்கே உள்ளவங்க. நம்ம நடராஜரை பார்க்க உள்ளே போகும்போது ரைட் சைடில் கார்னரில் இந்த கொலு வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பொன்னம்பலத்துக்கு போய் நடராஜரை ரொம்ப நேரம் நின்று வணங்கிட்டு ஒரு அமைதியான மனநிலை வந்ததுக்கப்புறம் கோயிலை விட்டு வெளில வந்துட்டோங்க.